நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ஜக்கம்மாள் மந்திரம். பலவித நன்மை அளிக்கும் ஜக்கம்மாள் மந்திரம். இது பழங்காலம் தொட்டே நம் நாட்டில் இந்த மந்திரமும் ஜக்கம்மா தேவியும் இருந்து வருகிறது. இது இந்த ஜக்கம்மா அப்படின்றது திருநெல்வேலி பக்கத்தில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய கட்டபொம்மை, வீரபாண்டிய கட்டபொம்மை, அந்த அவங்களுடைய வம்சாவளியாக சொல்லிக்கிட்டு வந்தது. அதே மாதிரி குறி பார்க்குறவங்க எல்லாருமே இந்த ஜக்கம்மா தேவியை வழிபட்டு அவங்களுடைய ஆசியோட தான் வாக்கு சொல்லுவாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எங்கெங்கே இருக்கீங்களோ அந்த ஊர்களில் இப்படி ஒருத்தர் இந்த இப்படி உடுக்கை அடிச்சுக்கிட்டு வந்து குறி சொல்லுவார். ஆனால் எல்லாமே 100க்கு 100 கரெக்டாக சொல்லுவார். சாமி இருக்கிற இடம், என்ன தெய்வம் கும்பிட்றீங்க, என்ன இப்போ பிரச்சனை வீட்டில் அப்படின்றத தெளிவாக சொல்லுவார். ஆனால் அதை செய்முறையில் செய்யும்போது அது சரியாக வராது. அதாவது பரிகாரம் அப்படின்னு அவங்க ஏதாவது கேட்டால் அதை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாலும் அதில் பலன் இருக்காது. இது எல்லா கிராமங்கள்லையும், தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்கள்லையும் இப்போவும் நடந்துக்கிட்டே இருக்குது. வீடு 6 மாதம், காடு 6 மாதம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து குறி பார்ப்பாங்க. ஒவ்வொரு வீட்டுக்குமே சொல்லுவாங்க. ஒரு ஊருக்குள்ள ஒரு 6 மாதம் தங்கியிருந்து அதை சுற்றி இருக்கிற கிராமங்கள் பூராமே போய் ஒவ்வொரு குடும்பத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்னு பார்த்து சொல்லி அதனுடைய அருளை பெறுவாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு பிரபலமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தணும் அப்படின்றது என்னுடைய நான் கேட்டுக்கிறேன். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு ஐங்க தைலம் எடுத்து அதில் ஒரு அரிசி மாவில் பொம்மை போட்டு அதில் மெழுகு, அதாவது தேன் மெழுகு அப்படின்றத வாங்கி நல்லா ஒரு அடுப்பில் காய வச்சோம்னா இலகும். அதை கொஞ்சம் இலகுன பக்குவத்தில் அது மேலாப்பில் எடுத்து பூசிடணும். பூசிட்டோம்னா அந்த உயிரோட்டமானது அந்த பொம்மைக்கு கிடச்சிடும். அந்த பொம்மைக்கு அந்த சக்தி கிடைச்சோன்னா இந்த மந்திரத்தையும் நம்ம உருவேற்ற உருவேற்ற நம்ம அடுத்தவங்க மனசில் இருக்கிறது பூராமே நம்ம மனசுக்கு வரும். இது வந்து தெய்வமாக பேசாது, காதில் வந்து பேசாது, வேறு எந்த விதத்துலையும் வந்து சொல்லாது, உணர்த்தத்தையும் செய்யும். நம்ம சொல்கிறது பூராமே சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மந்திரமும் இந்த ஜக்கம்மா தேவியும் ரொம்ப புகழ்பெற்றது. எல்லா விதத்துலேயும் வந்து உண்மையை மட்டுமே சொல்லக்கூடியது. இப்படி சொல்லி வரும்போது நமக்கும் வந்து செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி அத்தனையும் கிடைக்கும். இதை வந்து ஓம் ஐயம் கிளியும் சவ்வும் ரீம் ரீம் கூம் கூம் ஜம் ஜம் ஜக்கம்மா நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வா வசைய வசைய சுவாகா அப்படின்னு இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தி வரும்போது அத்தனையிலையும் நம்ம வெற்றி பெறலாம். இது வந்து மந்திரவாதிகளுக்கும் குறி சொல்கிறவங்களுக்கு மட்டுமே உதவும் அப்படின்னு இது வந்து இருக்குது. ஆனால் வந்து மற்றவங்க சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம போகிற காரியங்களில் தடை இல்லாமல் இருக்கும். எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது வெற்றிகரமாக முடியும். அந்த அளவுக்கு இந்த ஜக்கம்மா தேவி அருள் பாலிக்கும். இது பழங்காலம் தொட்டே இருந்து வர்றதுனால இதனுடைய விதிமுறையை வந்து ரொம்ப தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும். இது எல்லா கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு பூராமே அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. அது இந்த ஜக்கம்மா தேவியை வச்சுட்டு இந்த நம்மளுக்கு குறி சொல்லுவாங்க. இது குறி சொல்லாதவங்களும் இதை பயன்படுத்தலாம். வெறும் மந்திரம் மட்டுமே சொல்லிக்கிட்டு வரும்போது பல தடைகள் விலகும், பல தொந்தரவுகள் தீரும், எண்ணில் அடங்காத நன்மையை தரக்கூடியது இந்த ஜக்கம்மா மந்திரம். இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி எல்லோரும் நன்மை அடைய கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து இந்த நான் போட்டிருக்க வீடியோவை பாருங்கள். இது வரைக்கும் ஒரு 60 வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கேன். அதில் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.